Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் துணையை பற்றி ஒரு முக்கியமான காரியத்தை நான் சொல்ல வேண்டும். இன்று உன் துணைக்காக நீ செய்ய போகும் காரியம் சரியா தவறா என்று கேட்டு தெரிந்து கொள். எப்படிப்பட்ட காரியத்தை நீ செய்ய போகிறாய் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். உன் துணைக்காக ஒருவரிடம் வாக்குவாதம் செய்ய போகிறாய். உன் துணையை பற்றி பேசும் ஒருவரிடம் வாக்குவாதம் நிறைய போகிறது. அந்த ஒருவர் யார், என்ன வாக்குவாதம் என்பதை சில நிமிடம் செலவழித்து கேட்டுக்கொள்வாயா? நடப்பது அனைத்தும் உனக்கு வியப்பாக இருக்கும். நானா என்ற கேள்வி இன்று இரவுக்குள் உனக்கு வரும். நான் இப்படி பேசினானா, நான் இப்படி செய்தேனா என்று உன்னை நீயே சோதித்துக் கொள்ளும் நேரம் வரப்போகிறது. ஏன் தெரியுமா? உன் துணையை பற்றி ஒரு செய்தியை நீ கேட்கப் போகிறாய். அந்த ஒரு நபருக்கு நீ பதிலடி கொடுக்கப் போகிறாய். அது இன்று கட்டாயம் நடக்கும். உன்னை பிரிந்து வாழும் உன் துணையை பற்றி உன் மனதில் அத்தனை கோபங்களும் வேகங்களும் இருந்தாலும் மற்றவர்கள் உன் துணையை பற்றி பேசக்கூடாது என்று உறுதியாக இருப்பவள் நீ. அப்படி இருக்கும் நேரத்தில் இன்று உன்னை வந்து சந்தித்து உன் துணையினுடைய காரியங்களை சொல்லி உன்னை வாழ்க்கையில் மிகவும் வெறுப்படைய வைக்க உன்னை தேடி இன்று ஒருவர் வரப்போகிறார். உன் துணையை பற்றி இன்று அடுக்கடுக்காக பொய்களை சொல்லி உன் மனதை சிதைய வைத்து வாழ்க்கையில் இன்னும் வேண்டாம் என்று வெகு தூரத்தில் உன் துணையை ஒதுக்கி வைக்கப் போக அவர் உதவியாக இருக்க வரப்போகிறார். இத்தனை காலம் இப்படிப்பட்டவரின் வார்த்தையை கேட்டு நீ உன் வாழ்க்கையில் ஆடின ஆட்டத்தை பார்த்துவிட்டு எப்பொழுதும் நீ அப்படித்தான் இருப்பாய் என்று இவர் உன்னை தேடி இந்த நபர் வருகிறார். உன் மனதில் இருக்கும் மாற்றங்கள் அவருக்கு தெரியாது அல்லவா? உன்னை மாற்றி உன் வாழ்க்கையில் இன்னும் பலவீனம் கொடுக்கலாம் என்று வரும் அந்த நபருக்கு நீ தோல்வியை தான் இன்று கொடுக்கப் போகிறாய். யார் என்று யோசிக்கின்றாயா? உன் துணைக்கு நெருக்கமான உறவுதான் அது. உன் துணையினுடைய மனதையும் கெடுத்தது அல்லாமல் உன்னை தேடி வந்து உன் மனதையும் கெடுக்க தயாராக இருக்கும் இவன் இன்று உன்னை தேடி வந்து இல்லாததையெல்லாம் சொல்லி உன் துணை உன்னை வெறுக்க வைக்கப் போகிறான். அவனிடம் இன்று நீ செய்ய போகும் காரியம் என்ன தெரியுமா? வாக்குவாதம்தான். நீ என் மனதில் என் துணையை பற்றி இத்தனை நினைத்துள்ளேனா? இன்று நான் பேசியது நான் தானா என்று உன்னை நீயே நீ கிள்ளி பார்த்து கொள்ளும் அளவு உன் துணைக்காக நீ பேசப் போகிறாய். இன்றுதான் உன் துணைக்காக ஒரு காரியம் உருப்படியாக செய்யப் போகிறாய். மனம் உடைந்து விடாதே, தைரியமாக இரு. கூடிய விரைவில் உன் வாழ்க்கையில் அதிசயம் நடக்கும். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.